வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருப்பரங்குன்றத்தில் அதிமுக சார்பில் விடிய ஆட்சி உங்கள் வீட்டு பில்லே சாட்சி என்ற தலைப்பில் தேர்தல் பிரச்சாரத்தை திருப்பரங்குன்றம் எம்எல்ஏ ராஜன் செல்லப்பா தொடங்கி வைத்தார்.
அதனால ஒன்றும் இல்லை. மினிமம் 2 கிலோ பயன்படுத்தி சராசரியாக கோதுமை மாவு சப்பாத்தி சாப்பிட்றீங்களா? சரி, நம்ம ஒன்றும் சரி வராது. நார்மலாக உங்களுக்கு மின்சாரம் ஒரு மாசத்துக்கு எவ்வளோ ஆகுது? ஒரு எத்தனை யூனிட்? வீட்டு வரி போன தடவை எவ்வளோ கட்டிங்க, இப்போ எவ்வளோ கட்டுறீங்க? ஏறிட்டு தான் இருக்கு. எவ்வளோ ஏறி இருக்கு?
11 மாடி கட்டடங்கள் கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. நீங்களே போய் பார்த்துருப்பீங்க. இதற்கான காரணங்கள் என்ன என்பதெல்லாம் இது வந்து ஏற்கனவே திருப்பரங்குன்றம் தொகுதியில் இருக்கக்கூடிய எய்ம்ஸ் மருத்துவமனையை நான் ஏற்கனவே இதே திருப்பரம் முருகன் திருக்கோயிலுக்கு முன்னாடி சொன்னேன். தேர்தலுக்கு முன்னாடி 3 ஆண்டுகளில் இந்த கோயிலை முடிவடையும் என்று சொன்னேன். இப்போ மிக விரைவாக பணி நடந்து கொண்டிருக்கிறது. முதல் ஆண்டு மாணவர்கள் அடுத்த ஆண்டிலிருந்து மதுரை எய்ம்ஸ்க்கு வரப்போகிறாங்க. அது இந்த தேர்தல் மே மாதம் ஏப்ரல் மேலே முடிந்த உடனே அதிமுக ஆட்சிக்கு வரப்போகிறது. மாண்பு அருமை எடப்பாடியார் எய்ம்ஸ் மருத்துவமனையை அருமை எடப்பாடியாரும் பிரதமர் மோடி அவர்களும் கண்டிப்பாக எய்ம்ஸ் மனையை திறந்து வைத்து அந்த பணி சிறக்க செய்வார்.
தமிழகத்துல ஒரு ஒரு வீட்லயும் வந்து என்னோட ஓட்டு இருக்கு அப்படின்னு விஜய் சொல்றாரு. 2 லட்சம் ஓட்டுகளுக்கு மேல இருக்கு எங்களுக்கு அப்படின்றாரு.
அவரை பற்றி சப்ஜெக்ட் வேண்டாம். என்ன நாங்கள் அதில் ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டோம். நேற்று முடிஞ்சு இனிமேல் எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி. அனைத்து இந்திய அண்ணா திமுகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி. அதனால அண்ணா திமுக இனி வேற பற்றி யாரையும் விமர்சிக்க விரும்பவில்லை. நாங்கள் முதலே சொல்லிட்டோம். அவர் ஒரு வார்த்தை எங்களை பற்றி சொன்னார். நாங்கள் எல்லாம் அவரை பற்றி ஒரே நாளில் நாங்கள் எல்லாம் சொல்லி முடிச்சாச்சு. எங்களுடைய பொதுச் செயலாளர் உடைய இதை பற்றி தொடர்ந்து இதை அவருடைய நிலைமையை அவர் யார் என்ன என்பதை சொல்லிட்டு அதனால இது மேல் நாங்கள் சொல்ல விரும்பலை.
சிவகங்கை மாவட்டம் நெற்குப்பை, கண்டனூர், காரைக்குடி அரண்மனை உள்ளிட்ட நகரத்தார்கள் கடந்த 420 ஆண்டுகளாக தைப்பூசத்திற்கு பாரம்பரியமிக்க வைரவேல், சர்க்கரை காவடிகளுடன் பாத யாத்திரையாக பழனிக்கு காவடி எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தி வருகின்றனர். சுவாமி தரிசனத்திற்கு பின் மீண்டும் நடந்தே வீடு திரும்புவது இவர்களது தனிச்சிறப்பு. கால மாற்றத்திற்கேற்ப தங்களது பழக்கங்களை மாற்றாது தங்களது முன்னோர்கள் சென்ற பாதையில் இன்றும் மாறாது தங்களது பாத யாத்திரையை தொடர்கின்றனர். பிப்ரவரி 1ஆம் தேதி தைப்பூசத்தன்று பழனி சென்றடைந்து அதன் பின் பிப்ரவரி 3 அன்று மலைக்கோயிலில் காவடி செலுத்துவர். பாரம்பரியமிக்க நகரத்தார் காவடிகள், 320 சர்க்கரை காவடிகள் என ஆயிரக்கணக்கான முருக பக்தர்கள் கடந்த 23ஆம் தேதி குன்றக்குடியில் இருந்து புறப்பட்டனர்.
இன்று காலை நத்தம் பஜனை மடத்தில் வானக பூஜை நடைபெற்றது. பக்தர்கள் முன்னிலையில் காவடி சிந்து பாடப்பட்டு காவடிகள் காவடி ஆட்டத்துடன் பக்தர்கள் பழனியை நோக்கி புறப்பட்டனர். பொதுமக்கள் மற்றும் முருக பக்தர்களால் வழிநெடுகிலும் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்படுகிறது. செல்லும் இடமெல்லாம் அன்னதானத்துடன் பக்தியை வளர்ப்பது நகரத்தார்களின் தனிச்சிறப்பு.
திருச்சி மாவட்டம் சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் தை மாத தெப்ப உற்சவம் கடந்த 23ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழாவையொட்டி தினமும் அம்மன் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலா சென்று பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். இன்று 6ஆம் நாள் விழாவில் அம்மனுக்கு தீபாராதனை காட்டப்பட்டது. அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் யானை வாகனத்தில் எழுந்தருளினார். வான வேடிக்கையுடன் வாத்தியங்கள் முழங்க வீதி உலா வந்தார். திரளான பக்தர்கள் அம்மனை வழிபட்டனர். தை தெப்ப உற்சவ ஏற்பாடுகளை கோயில் இணை கமிஷனர் சிவராம்குமார், கோவில் அறங்காவல குழு தலைவர் இளங்கோவன் தலைமையில் கோவில் பணியாளர்கள் செய்தனர்.